கேட்கக்கூடிய கேள்விகளை பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து கி வீரமணியை கூப்பிட்டு உட்கார வைத்து கேள்விக்கு என்ன பதில் என்ற பேர்ல விஷமத்தனமான கேள்விகளை கேட்டு அசிங்கப்பட்டார் இந்த பாண்டே. இந்த ரங்கராஜ பாண்டே என்பவர் ஒரு ஆர் எஸ் எஸ் வெறியன் தான் என்பதையும், இவன் காவி பயங்கரவாதியினுடைய கைக்கூலி என்பதையும், அவர்களுக்கு கூஜா தூக்கக்கூடிய விளக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நபர் தான் என்பதை நம்ம அடுக்கடுக்கான ஆதாரங்கள் மூலமாக நிரூபித்து வா விவாதத்துக்கு வா என்று அழைத்தோம். இந்த காவி ரங்கராஜ பாண்டே அப்ப தலைமுறைவானவன் தான். அதுக்கப்புறம் அதை பத்தியே வந்து இந்த மாதிரி கேள்விக்கு என்ன பதில், அதுக்கப்புறம் பெட்டி பாம்பா அடக்கி வாசிக்க ஆரம்பித்தார். இப்ப மறுபடியும் ஆயுத எழுத்து என்ற இந்த நிகழ்ச்சியில இஸ்லாத்தை சீண்ட ஆரம்பித்திருக்கின்றார். பார்க்கிறோம் என்னென்ன மாதிரிலாம் பொய்களை அவிழ்த்து விட்டிருக்கின்றார் என்பதற்கு ஒவ்வொன்றா வரிசையா ஒவ்வொரு ஆதாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன், கவனிங்க. முத பொய் என்னன்னா, எடுத்தோடனே ஆரம்பிக்கிறாரு. அதாவது வந்து மோடி வந்து இந்த மாட்டுக்கறி விஷயத்துல வாய் திறக்காம இருந்தாராம், இப்ப வாய் திறந்துட்டாரு. மோடி வந்து இதை கண்டித்து பேசிவிட்டார்.
இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதிலளிக்க வேண்டும், வாய் திறக்க வேண்டும் என்று கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. இன்று பீகார் மாநிலத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய மௌனத்தை கலைத்துவிட்டு இந்துக்களும் முஸ்லிம்களும் தங்களுக்குள் போட்டி போடாமல், தங்களுக்குள் விரட்டிக் கொண்டிருக்காமல் இருவரும் இணைந்து வறுமையை விரட்ட வேண்டும் என்று மிக முக்கியமான கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
எவ்வளவு பெரிய பொய்! மோடி அவன் எங்க கண்டிச்சு பேசினா, பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல போய் முஸ்லிம்களும் இந்துக்களும் அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, நீங்க உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறீங்களா, நீங்க அப்படி சண்டை போடாதீங்க, நீங்க உங்களுக்குள்ள சண்டை போட போறீங்களா இல்ல வறுமையை ஒழிக்க போறீங்களா அப்படின்னு கேட்டாராம். இதுதான் கண்டிக்கிற லட்சணமா? ஏன்னா கண்டிக்கிறதா இருந்தா இந்த மாதிரி மாட்டுக்கறி இறைச்சி இருப்பதாக சொல்லி ஒரு முஸ்லீமை கொண்டிருக்கிறான் காவி பயங்கரவாதி, அந்த காவி பயங்கரவாதிகளை கண்டிக்கின்றேன் என்று சொல்லி இவன் கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? இதுதான் கண்டிக்கக்கூடிய லட்சணமா? இது எப்படி கண்டிக்கிறதாவும்? இந்துக்களும் முஸ்லீம்களும் சண்டை போடக்கூடாதான். எவன்டா அடிச்சான்? முஸ்லீம் போய் அடிச்சானா இந்துக்களை? எந்த முஸ்லீம்டா போய் அடிச்சான் இந்துக்களை? இந்துக்களுடைய வீட்டுல புகுந்து நீ மாட்டு மூத்திரம் குடிக்கிறேன்னு போய் எவன அடிச்சானா? இல்ல சாணியை தெளிச்சு விட்டுக்கிட்டு இருக்க வீட்டுல இப்படி சாணி தெளிக்காதீங்கன்னு சொல்லி வீடு புகுந்து அடிச்சானா? என்ன நடந்துச்சு? ஒரு முஸ்லீம் முதியவர் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கோவில் அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க. கோவில் அறிவிப்பு பண்ணி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு திரட்டி கொண்டு வந்து அடிச்சு துவசம் பண்ணி ஒரு முதியவரை அடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மோடி பிண செத்த பணம் மோடி சொல்லுது, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. அப்போனா இந்து சகோதரர்கள் நீங்க கவனிக்கணும். இந்து சகோதரர்கள், அப்பாவி இந்து சகோதரர்கள் இருக்கின்றீர்களே, நீங்க கவனிங்க.
ஒரு காவி பயங்கரவாத கும்பல் ஒரு முதியவரை அடித்து கொலை செய்திருக்கின்றது. இந்த அயோக்கிய மோடி ஒட்டுமொத்த இந்துக்கள் மேலேயும் இந்த பழியை தூக்கி போடுறான் என்றால் அப்ப இவன் எப்படிப்பட்ட ஆளு சிந்திக்கணுமா இல்லையாங்க? இந்து சகோதரர்கள் சிந்திச்சு பாருங்க. காவி பயங்கரவாதிகள் செஞ்சதை கண்டிச்சு ஒவ்வொரு இந்து சகோதரனும் மாட்டுக்கறி தின்னும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டுக்கறி தின்னுவது அவரவர் உரிமை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கிற நிலையில ஒட்டுமொத்த இந்துக்களுமே போய் திரண்டு அடிச்ச மாதிரியும் முஸ்லிம் சமுதாயம் வந்து வம்பு கிழுத்தது மாதிரியும் இந்த மோடி பேசி மேற்கொண்டு தூண்டுறான். கலவரத்தை தூண்டக்கூடிய வேலையை இந்த மோடி என்ற அயோக்கியன் செய்கின்றான் என்பது கண்டிக்க திராணி இல்லாம என்ன சொல்கின்றார்? ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, வறுமையை ஒழிக்கணும். என்ன வறுமையை ஒழிக்கணும்? நீ என்னத்தை வறுமையை ஒழிச்சு கிழிச்ச? நீனு நீ வறுமையை உண்டாக்குற வேலையை நீ தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. வறுமைக்கு எதிராக போட்டி போடணுமா? வறுமைக்கு எதிராக போராடணுமா? வறுமைக்கு எதிராக என்னடா நீ போராட போற? மாட்டிறைச்சியை தடை செஞ்சு விட்டாயானால் அந்த விவசாயிகள் எல்லாம் வந்து சோத்துக்கு இல்லாம சாவ போறாங்க. இப்பதான் வறுமை தலைவிரித்தாட போகுது. இதுதான் இந்த மாட்டுக்கறி இறைச்சிக்கு தடை போடுறிய, அதுக்கு எதிராக போராடுறதுதான் வறுமைக்கு எதிராக போராடுறது. ஆனா இந்த மோடி அரக்கிருக்கனுக்கு இதுவும் தெரியவில்லை. இதை வந்து இவர்களுக்கு முதல்ல இந்த பாண்டேவனுடைய விஷம பிரச்சாரத்திற்கு முதல் செய்தியா சொல்லிக் கொள்கின்றோம். ஆரம்பிக்கிறப்பயே விஷ ஊசி, என்ன மோடி தான் வாயை திறந்துட்டார்ல என்று சொல்லி படம் காட்ட பார்க்கின்றார். இந்த மோடி வந்து எல்லாத்தையும் இப்படிலாம் வந்துகிட்டு மாற்றமா பேசக்கூடிய ஆள்களை எல்லாம் புறக்கணிச்சிட சொல்லிட்டாராம். மத ரீதியா பிளவுபடுத்தக்கூடியவர்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார்ல. அடுத்த வாதம்,
மோடி அவர்கள் முழுமையாக பேசிய போது இது தொடர்பான பிரச்சனையில் தேவையற்ற வாதங்களை, தேவையற்ற கருத்துக்களை தவிர்க்க வேண்டும். அப்படி தேவையற்ற கருத்துக்களை பகிர்பவர்கள் அரசியல் காரணங்களுக்காக பேசுகிறார்கள், அரசியல் காரணங்களுக்காக பேசுபவர்களை மக்களை புறக்கணியுங்கள் என்று மோடி சொல்லியிருக்கிறார்.
புறக்கணிக்கிறதா இருந்தா முதல்ல இந்த அயோக்கியனை தான் புறக்கணிக்க வேண்டும். முதல்ல இந்த பாஜக அரசை தான் புறக்கணிக்க வேண்டும். இந்த காவி பயங்கரவாதிகளைத்தான் புறக்கணிக்க வேண்டும். ஏன்? எல்லா அட்டூழியமும் பண்றவன் இவங்க தான். எல்லாம் வந்து இந்த பாஜக பயங்கரவாதிகள் தான் எல்லா அட்டூழியமும் பண்றான். இந்த மாட்டுக்கறி வச்சிருந்ததா சொல்லி அநியாயமா ஒரு உயிரை கொலை செய்திருக்கிற அவர் மகனுடைய உயிர் ஊசலாடி கொண்டு மூளையில ரெண்டு அறுவை சிகிச்சை செய்து இப்ப வந்து அவரு உயிர் பிழைத்திருக்கின்றார். எல்லாம் பேசக்கூடிய பேச்சுக்களை பாத்தீங்களா? ஏன்னா உண்மையிலே உனக்கு திராணி இருந்தா உன்னுடைய அந்த சக அமைச்சர்களும் காவி பயங்கரவாதிகளும் பேசுறானே, அதை போய் நீ தட்டு கேட்க உனக்கு திராணி இருக்காடா? மோடி இடத்துல கேட்கின்றோம். நீ உண்மையிலே மனுஷனா இருந்தா, நீ டெய்லி நீ சோத்தை தான் தின்றவனா இருந்தா நீ என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த மாதிரி வந்துகிட்டு எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க.
இப்படி வந்துகிட்டு காவி தீவிரவாதத்தை தூண்டி கொண்டிருக்கின்றாய், நான் கண்டிக்கிறேன் என்று நீ கண்டிக்கணுமா இல்லையா? ஆனா இந்த மோடி அயோக்கியம் வந்து என்ன செய்யறான், எல்லாரும் சண்டை போடாமல் இருக்க வேண்டும், சண்டை போடாமல் இருக்கணுமா? சண்டையை தூண்டுறதே உன்னுடைய அமைச்சர்கள் தான், சண்டையை தூண்டுறதே உன்னுடைய எம்எல்ஏக்கள் தான், பாஜகவினுடைய எம்எல்ஏக்கள் தான். எவன்லாம் என்னென்ன சொல்லியிருக்கான்னு பெரிய லிஸ்டே இருக்கின்றது. இந்த ஹச் ராஜா என்ற ஒரு ஹெச்ஐவி ராஜா இருக்கானே, அவன் பேசுறான். என்ன பேசுறான்? நாம வந்துகிட்டு இந்தியாவில இருக்கிறோமா சவுதி அரேபியால இருக்கிறோமான்னு நமக்கு தெரியல. மத கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசுறானா இல்லையா? என்னடா பண்ண ஹெச் ராஜாவை என்ன பண்ண நீனு? எங்க சவுதி அரேபியால இருக்கிறோமா இந்தியாவில இருக்கிறோமா அவனுக்கு தெரியலையா? அவன் கீழ்பாக்கம் ஹாஸ்பிட்டல் இருக்கானான்னு போய் செக் பண்ண சொல்ல அவனை. அவனுக்கு இருக்கிற நாடு இந்தியான்னு தெரியலையா அவனுக்கு? அப்படி வந்து மத கலவரத்தை தூண்டக்கூடிய விதத்துல பேசுறான் ஒருத்தவன். மோடி வாயை பொத்திக்கிட்டு தான் இருக்கிற. இந்த பிராச்சின்னு ஒரு கிறுக்கச்சி ஒருத்தி பேசிக்கிட்டு இருக்கா. என்ன பேசுறா? எல்லாத்தையும் கொல்லணும், முஸ்லிம்கள் எல்லாத்தையும் கொல்லணும்னு பேசுறா. அவளை பார்த்தாலே கிறுக்கச்சின்றதை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மக்கள்லாம் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்தாலே பஸ் ஸ்டாண்டு கிராக்கி மாதிரில தெரியுது. இவளை எப்படிடா வந்துக்கிட்டு இதா வச்சிருக்கீங்க நீங்க, கேள்வி கேட்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆள்களை எல்லாம் வந்துக்கிட்டு உன்னுடைய கொள்கை பரப்பு செயலாளியா வச்சுக்கிட்டு நீ என்ன செய்யற? முஸ்லிம்களை கொல்லணும், நீ இதுக்கு எதிராக நீ என்ன பேசுன சொல்லு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முக்தார் அப்பாஸ் நக்குவின்னு ஒரு நக்குவி இருக்கானே, அவன் பேசுறான், பா மாட்டுக்கறி தின்றதா இருந்தா பாகிஸ்தானுக்கு போங்கடான்றான். நீ உட்கார்ந்து வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்த. இந்துக்கள் அமைதியா இருக்க சொல்லி, இந்துக்கள் அமைதியா தான்டா இருக்காங்க. நீ வந்துகிட்டு உன்னுடைய காவி பயங்கரவாத கும்பல் தான் தூண்டிக்கிட்டு இருக்கு, அதை போய் தடுத்தியா நீனு? மோடி இடத்துல கேட்கிறோம். அதே மாதிரி மகேஷ் சர்மா என்ற ஒரு அயோக்கியன், அவன் ஒரு எம்பியா, கலாச்சாரத்துறை அமைச்சர் வேற, இவனை எப்படி இந்த இந்த துறைக்கு போட்டாங்கன்னு தெரியல. என்ன சொல்றான், அது வந்து ஒரு விபத்து, அது போய் திட்டமிட்டு அறிவிப்பு பண்ணி மக்களை திரட்டி உள்ள புகுந்து அடிச்சு கொலை செய்து உயிர் ஊசலாட வைத்திருக்கின்றார்கள் இன்னொரு உயிரை. இதை சொல்றான் இவன் ஒரு விபத்து, அதை அடித்தவர்கள்லாம் குழந்தைகள். ஆமாடா, வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாதடா அவங்களுக்கெல்லாம், அவங்க எல்லாம் பச்சை பப்பாக்களா அவங்க எல்லாம் அடிச்சவன்லாம். அப்ப எல்லாருமே அடித்தவர் எல்லாமே பாஜகவினுடைய நிர்வாகிகளும் பாஜகவினுடைய உறுப்பினர்களும் தான் என்பதை இன்வெஸ்டிகேஷன்ல சொல்லி இருக்கின்றார்கள். அப்ப பாஜகவினுடைய உறுப்பினர் தானடா எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறான். அவனுக்கு நீ வந்துகிட்டு சரியான ஆளா இருந்தா அவனை நீக்கு, அவனை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீ நீக்கு, அவனை பாஜகவினுடைய உறுப்பினர் இருந்து நீ நீக்குவியா? அப்படி நீக்கிறதா இருந்தா பாஜக எவனுமே மிஞ்ச மாட்டான். அதுதான் நிலைமை. அப்படிப்பட்ட நிலைமையில நீ என்ன செய்யற? இந்த மோடி என்ற அயோக்கியன் என்ன பேசுறான், இந்துக்கள் அமைதியா இருக்கணும் என்று சொல்லக்கூடியதை பார்க்கணும். அடுத்து சொல்றான் பாருங்க, இவன் என்ன சொல்றான், போய் அடிச்சு கொலை பண்ணாங்களே, இது மத துவேஷம் இல்லையா? என்னடா இது, இதோ மத துவேஷம் இல்லைன்னு எப்படா இது இப்படி உன்னால சொல்ல முடியுது அப்படின்னா, ஆமா வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கல்ல, அவங்கள என்ன